வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் கொண்டு வந்திருக்கோம். இன்றைக்கி நமக்கு நல்ல வின்னிங் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாம் தேதி இருபத்தி ஏழு ஸ்ரீசக்தியினுடைய நானூற்றி அறுபத்தி ஒன்பதாவது குழுக்கள் பார்க்க போகிறோம். ஏன்னா இன்னையை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு தொண்ணூறு சதவீதம் உறுதியான வின்னிங் இருக்குது. அதில் மிஸ் பண்ணாமல் வைங்க. அதுலேயும் குறிப்பாக நாலு நம்பர் தான் கொடுக்க போகிறோம். ரெண்டு நம்பர் கன்ஃபார்மாக இருக்குது. அது முதல்ல புரிஞ்சுக்குங்க. நான் கொடுக்க போகிற நம்பர் வந்து தொண்ணூறு சதவீத வாய்ப்புகள் இருக்குது. அதில் ரெண்டு நாலு நம்பரில் ரெண்டு நம்பர் கன்ஃபார்ம் நம்பர் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மொத்தமாகவே கொடுக்குறது நாலு நம்பர் தான். நாலு நம்பரில் ரெண்டு நம்பர் கன்ஃபார்மாக வரும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் வச்சா மட்டும் போதும், வேறு ஒன்றுமே பண்ண வேண்டாம். சரிங்களா? அந்த அளவுக்கு தெளிவாக கொடுக்குறேன். எல்லா காரணம் எதனால் இப்படி வருதுங்கிறதையும் நான் தெளிவாக சொல்லிடுறேன். அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ரொம்ப ரொம்ப ஷார்ட்டாக ஸ்வீட்டாக சொல்லி முடிச்சிடலாம். பக்காவாக ஒரு நம்பர் வரும். சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இன்றைக்கி என்ன கொடுத்தாங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பொ பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா எட்நூற்றி எழுபத்தி நாலுன்னு கொடுத்தாங்க. இதுதான் நமக்கு ட்ரையல் நம்பராக இருந்துச்சு. இதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மறுபடியும் நமக்கு இந்த நாலாம் நம்பர் இல்லை ஏழாம் நம்பர் இல்லை எட்டாம் நம்பர் ஏதாவது ஒரு நம்பர் கட்டாயமாக நம்ம காலத்துக்கு வந்துடும். அதை நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். முயற்சி பண்ணி பாருங்கள். அதே மாதிரி போன வாரம் எஸ்எஸ் கம்பெனியில் என்ன கொடுத்தாங்க, ஏழ்நூற்றி ஐம்பத்தி மூணு ஏழ்நூற்றி ஐம்பத்தி மூணுங்கிற நம்பர் கொடுத்தாங்க. எழுநூற்றி ஐம்பத்தி மூணுங்கிற நம்பர் கொடுத்தாங்க. இதுதான் கொடுத்தாங்க. இதை பேஸ் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கங்கிற தெளிவாக. சரிங்களா? உங்களுக்கு இந்த மாதிரி வருது அப்படின்னு எடுங்க. எனக்கு இந்த மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி ட்ரா நம்பரே உங்களுக்கு நல்லா தெரியும், நானூற்றி அறுபத்தி ஒன்பது. இந்த ரெண்டு நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி பெண்டிங் நம்பர் இன்றைக்கி என்னென்ன தான் பெண்டிங் நம்பர் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒன்பதாம் நம்பர் இருக்கு இல்லையா, ஒன்பதாம் நம்பர் நமக்கு எத்தனை நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சுன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பதிமூணு நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு. சரிங்களா? அது இன்றைக்கி எடுத்திருந்தாங்க, ஒரு நல்ல வின்னிங். அடுத்து வந்து நமக்கு அடுத்தபடியாக நமக்கு என்ன என்ன எடுத்தாங்க, அஞ்சாம் நம்பர். அஞ்சாம் நம்பர் எத்தனை நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆறு நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு. அதை எடுத்துட்டாங்க. அடுத்து ஏ அடுத்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எத்தனை நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு பதிமூணு நாளாக இருந்துச்சு, பன்னெண்டு நாளாக இருந்துச்சு. அதுவும் நமக்கு இன்றைக்கி எடுத்திருந்தாங்க. நல்ல வின்னிங் தான். சரிங்களா? இந்த ரெண்டு போர்டுமே மூணு போர்டுமே நமக்கு பெண்டிங் நம்பராக தான் எடுத்தாங்க. நல்லபடியாக இருந்துச்சு. அதே மாதிரி நாளைக்கு இன்னும் கூட பெண்டிங் நம்பர் என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஏ போர்டு வந்து நமக்கு மூணா ஒன்றாம் நம்பர் வந்து முப்பத்தி நாலு நாளாகவும், பி போர்டில் ரெண்டு நாளும், சி போர்டில் ரெண்டு நாளும் பெண்டிங். சரிங்களா? அடுத்தபடி நமக்கு ரெண்டாம் நம்பர் எடுத்து ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் எட்டு, சி போர்டில் பதினெட்டு நாளாக பெண்டிங். சி போர்டு பதினெட்டு நாளாக பெண்டிங் இருக்குது. கவனமாக பாருங்கள் ரெண்டாம் நம்பர். அடுத்து மூணாம் நம்பர் எடுத்திங்கன்னா மூணாம் நம்பர் ஏ போர்டில் பதினேழு, பி போர்டில் மூணு, சி போர்டில் ஆறு. அதுக்கு அடுத்தபடியே நாலாம் நம்பர் எடுத்திங்கன்னா நாலாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் பதினொன்று, பி போர்டில் வந்து நமக்கு நாற்பத்தி ஒன்று. இதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. நாற்பத்தி ஒரு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? அதையும் நம்ம கவனமாக பார்த்துக்கணும். ஏன்னா அது மாதிரி பேஸ் பண்ணி ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக ஆடுவாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு நாள்னு அதிகமான பெண்டிங் நம்பர். சரிங்களா? நாலாம் நம்பர்லாம் ரொம்ப முக்கியமான நம்பர். அதை எடுக்காமல் விடவே மாட்டாங்க. சரிங்களா? அந்த மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பதினொன்று, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் வந்து நமக்கு ஏழு நாளாக பெண்டிங்கு. அடுத்தபடி நமக்கு ஆறாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் பன்னெண்டு, சி போர்டில் ஜீரோ.
அடுத்து வந்து நமக்கு ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் பதினெட்டு, சி போர்டில் நா நாலு. சரிங்களா? அடுத்து வந்து எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பன்னெண்டு, பி போர்டில் அறுபத்தி ஒன்பது, பி போர்டில் வந்து சி போர்டில் வந்து பதினொன்று ஒன்று. அடுத்து வந்து ஒன்பதாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் இருபத்தி ஒன்பது, சி போர்டில் உங்களுக்கு மூணு. அடுத்தபடியாக வந்து ஒன்றாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ வந்து ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் எட்டு. நமக்கு இதுதான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கும் இது ஒரு ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். மேட்ச் ஆகுதாங்கிறதையும் மெயினாக பாருங்கள். எப்படி பார்த்தாலும் நமக்கு ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் இந்த ட்ராவில் இருக்கணும். உங்கள் கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்போ நம்ம என்ன சொல்கிறோன்னா இதில் பாருங்கள், ஆறாம் நம்பர் இதில் அதிகமாக பி போர்டு மட்டும் பெண்டிங்காக இருக்கிறது பாருங்கள். ஆறாம் நம்பர் இருக்கா பன்னெண்டு நாளாக. அடுத்து பி போர்டில் ஏழாம் நம்பர் வந்து இருபத்தெட்டு நாளாக இருக்கா. அடுத்து பி போர்டில் வந்து நமக்கு அறுபத்தி ஒன்பது நாளாக என்ன இருக்குது, எட்டாம் நம்பர் இருக்கா. ஒன்பதாம் நம்பர் இருபத்தி ஒன்பது நாளாக இருக்குது. அதிகமாக பி போர்டில் தான் இந்த டைம் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் நிற்கிது. மற்றபடி ஏ போர்டில் கூட நமக்கு கம்மியாக தான் இருந்துச்சு. ஏன்னா இந்த அளவுக்கு பெண்டிங் நம்பருங்கிறது நமக்கு பி போர்டில் கிடையாது. நல்லா கவனமாக பார்த்தா தெரியும். பி போர்டு அளவுக்கு வேறு எந்த போர்டும் அதிகமான பெண்டிங் நம்பர் இல்லை. அறுபத்தி ஒன்பது, இருபத்தி ஒன்பது, இருபத்தெட்டு, பன்னெண்டு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி சி போர்டு எடுத்திங்கன்னா சி போர்டில் பதினெட்டு, நாற்பத்தி ஒன்று, இது ரெண்டு தான் இருக்குது. அதே மாதிரி ஏ போர்டு எடுத்தீங்கன்னா முப்பத்தி நாலு, அதே மாதிரி பதினேழு, பதினொன்று, பன்னெண்டு, இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர். ஆனால் அதிகமாக எல்லாத்த விட அதிகமாக இருக்கக்கூடிய நம்பர் வந்து இப்போ சி போர்டு கணக்கில் தான் அதிகமான ப்ரெஷர் இருக்குது. கண்டிப்பாக சி போர்டில் தான் நமக்கு இறங்கணும். இறங்குறதுக்கு நிறைய வாய்ப்பு உள்ள நம்பராக தான் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த ட்ராவை நமக்கு என்ன கொடுக்கணும், போகிற வாரம் எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் தான் மேக்ஸிமம் ஆடுவாங்க. பெண்டிங் நம்பர் தவிர வேறு எதுவும் ஆட மாட்டாங்க. அப்படி எதுவும் உங்கள் கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கும் பெண்டிங் நம்பர் மேலேயே ரொம்பவுமே ஸ்ட்ராங்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்க, ஃபஸ்ட்டு நமக்கு இன்றைக்கி என்ன நம்பருக்கு வந்துச்சுன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு அப்படிங்கிற நம்பர் தான் இருக்குது. இந்த தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் நமக்கு இன்றைக்கி மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அப்படின்னா எனக்கு ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த மாதிரியான நம்பர்கள் உங்களுக்கு வருதா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கும் அந்த மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இதில் வந்து நமக்கு ஒன்பது நம்பருக்கு அதிகமாக ஆடக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா அஞ்சாம் நம்பர். அஞ்சாம் நம்பர் தான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகணும். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகணும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா எடுத்துங்க. எனக்கும் இது மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக அஞ்சாம் நம்பர் பேஸாகவே ஆடணும். ஒன்பதுக்கு அஞ்சுங்கிறது நமக்கு என்றைக்குமே எக்ஸாக்டாக மேட்ச் ஆகும். அந்த மாதிரி மேட்சாக இருக்க அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஒன்பதுக்கு அஞ்சுன்னு எடுக்கலாம். அதே மாதிரி அஞ்சுக்கு அதே மாதிரி தான், அதே சேம் மெத்தட் தான். அஞ்சுக்கு அஞ்சுன்னு ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அஞ்சாம் நம்பர் எதுவும் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது மெயினாக பாருங்கள். எனக்கு அஞ்சாம் நம்பர் மேலே டவுட் இருக்குது. கண்டிப்பாக அஞ்சாம் நம்பர் திரும்ப ஆடுவாங்கன்னு நம்புகிறோம். ஏன்னா அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மறுபடியும் வரணும், வரக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு பி போர்டில் தானே உங்களுக்கு அஞ்சு நாளாக தானே ஆச்சு, அது மட்டும் தானே எடுத்திருந்தாங்க. ஆனால் இன்னும் கூட நமக்கு ஏ போர்டில் ஒரு பன்னெண்டு நாளாகவும் சி போர்டில் ஒரு எட்டு நாளாகவும் பெண்டிங்கில் நிற்கிது. அப்போ நம்ம அதை எதிர்பார்த்து தான் கொடுக்குறோம். இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏழு நாளாக நிற்கிது. கண்டிப்பாக அது மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ அஞ்சாம் நம்பருக்கான பேசிக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்கள் கணக்கில் யாருக்காச்சும் அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுங்க. எனக்கு வந்து ஒன்பதுக்கு அஞ்சுன்னு ஆடலாம், இல்லை அஞ்சுக்கு அஞ்சுன்னு ஆடலாம், இல்லை ஆறுக்கு அஞ்சுன்னு ஆடலாம். இது மாதிரி ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி கணக்கு வருதுன்னு எடுங்க.
எனக்கு இது ஸ்பெஷலாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து எட்டாம் நம்பர். எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் என்னங்க கணக்கு அப்படின்னா, எட்டாம் நம்பர் ஒன்பதுக்கு எட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். எட்டாம் நம்பர் கொஞ்சம் வாய்ப்பு அதிகமாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஒன்பதுக்கு எட்டு, அஞ்சுக்கு எட்டு, ஆறுக்கு எட்டுங்கிற இந்த மூணு போர்டுக்குமே எட்டாம் நம்பருங்கிறது நமக்கு இங்கே கரெக்டாக மேட்ச் ஆகும். ஒன்பதுக்கு எட்டு, அஞ்சுக்கு எட்டு, அதே மாதிரி ஆறுக்கு எட்டு ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தெரியுது. யாருக்காச்சும் இந்த மாதிரி வருது அப்படின்னா எடுங்க. எனக்கு இது மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி நம்பராக தெரியுது. உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது மெயினாக பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். எப்படி பார்த்தாலுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இந்த நம்பர் வருது. அதே மாதிரி தான் நம்ம வந்து அஞ்சாம் நம்பர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக நம்புறோமோ அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் எட்டாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்புகிறோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதே மாதிரி தான் ரெண்டாம் நம்பர். ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஒன்பதுக்கு ரெண்டு பர்ஃபெக்டாக இருக்கும். அதே மாதிரி அஞ்சாம் நம்பருக்கும் ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்கான நம்பர் தான். எப்படி நீங்கள் எப்படிங்க நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால் நல்லா கவனமாக பாருங்கள். இங்கே அடிக்கிறது எல்லாம் பெரிய நம்பர். ஒன்பதாம் நம்பர் பெருசு, அஞ்சாம் நம்பர் பெருசு, ஆறாம் நம்பர் பெருசு. அப்போ ஃபுல்லாக எல்லா நம்பரும் பெருசு வந்துச்சுன்னா சின்ன நம்பர் தான் வரும். அப்போ ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு ஒன்பதுக்கு ரெண்டு, அஞ்சுக்கு ரெண்டு, ஆறுக்கு ரெண்டுங்கிற இந்த மூணு போர்டுமே ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தெரியுது. அப்போ மூணு போர்டுலையுமே ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்பதுக்கு ரெண்டு, அஞ்சுக்கு ரெண்டு, ஆறுக்கு ரெண்டு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கா. அந்த மூணு போர்டுமே நமக்கு ரெண்டாம் நம்பர் என்ன சொல்லுதுன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக வரப்போகுது அப்படின்னு சொல்லுது. அப்போ அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொன்னோம், ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கலாம். ஏன்னா அதுவும் நமக்கு பெண்டிங் நம்பராக இருக்கிறதுனால கொடுக்குறோம். சரிங்களா? இந்த பெண்டிங் நம்பர்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பதினேழு நாளாக சி போர்டில் பெண்டிங்கில் இருக்குது, ஏ போர்டில் பெண்டிங்கில் இருக்குது, ஏழு போர்டு ஒம்பது நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால கொடுக்குறோம். ஏன்னா பெரிய நம்பருக்கு சின்ன நம்பருங்கிற அந்த பேசிக்கான அடிப்படையாக இருக்கிறதுனால அதை கண்டிப்பாக கொடுப்பாங்க அப்படின்னு நம்புகிறோம். இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கும் அது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்கள் கணக்கு மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி எனக்கு ஒரு நாலாம் நம்பர், நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதுக்கு நாலு நாலு நாலாம் நம்பர் இன்னமும் பெண்டிங்காக தான் இருக்குது. பார்க்கலாம். ஒன்பதுக்கு நாலு, அஞ்சுக்கு நாலு, ஆறுக்கு நாலு. ஆறாம் நம்பருக்கும் நாலு நம்பர் இங்கே எக்ஸாக்டாக மேட்ச் ஆகும். அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ நம்ம என்ன தான் எதிர்பார்க்குறீங்க இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படி தான் வருது அப்படின்னா ஒன்பதுக்கு நாலு, அஞ்சுக்கு நாலு, ஆறுக்கு நாலு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ரொம்ப பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால தான் அந்த மாதிரி நம்பர்கள் வருதுன்னு எதிர்பார்க்குறோம். உங்கள் கணக்கில் அது வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி மெத்தட்லேயும் நம்ம கொண்டு வந்திருக்கோம். அப்போ ஆல்மோஸ்ட் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், அஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் ஃபஸ்ட்டு. செகண்டாக பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரணும். அதுக்கு அடுத்தபடியே ரெண்டாம் நம்பர் ஸ்ட்ராங்காக வரணும், நாலாம் நம்பர் ஸ்ட்ராங்காக வரணும். எப்படி பார்த்தாலும் இதுக்குள்ளே தான் வின்னிங் வருது. ட்ரை பண்ணி பாருங்கள்.